பெய்த மழைகளின் காரணமாக பெரும்பாலான வயல்களிலே வெள்ளம் நிரம்பி அந்த வெள்ளம் வீடுகளுக்குள்ளும் கால்நடைகள் வசிக்கின்ற பிரதேசங்களிலும் கால்நடைகள் மேய்ச்சல் தரைகளிலும் அதிக அந்த வெள்ளம் பரவியதன் காரணமாக முக்கியமாக யாழ்ப்பாண கடல் நீர் ஏரியின் வடமராட்சி தென்மராட்சி இணைகின்ற பிரதேசம் துண்ணாலை வரணி மருதங்கணி ஆகிய பிரதேசங்களிலே இந்த கிருமிகளின் தாக்கம் அதிக அளவில் அவதானிக்கப்பட்டிருக்கின்றது இவ்வளவு இந்த நோய் ஒரு சுனோட்டிங் டிசீஸ் என்று சொல்லப்படலாம் அதாவது விலங்குகளிலிருந்து மனிதருக்கும் மனிதரிலிருந்து விலங்குகளுக்கும் பெறவக்கூடிய ஒரு நோயாக இருப்பதன் காரணமாக கால்நடை உற்பத்தி சுகாதார திணைக்கிழமை இந்த நோயிலிருந்து மனிதரை பாதுகாப்பதற்கும் வளர்ப்பு விலங்குகளை பாதுகாப்பதற்குமான நடவடிக்கைகளிலே இறங்கியுள்ளது அந்த அந்த அடிப்படையிலே விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு பேராதனை இல்லை இருக்கின்ற எங்களுடைய தலைமையகத்தின் விலங்கியல் ஆராய்ச்சி பிரிவு மருத்துவ ஆராய்ச்சி பிரிவினுடைய அதிகாரிகள் நேற்று இங்கே வடமராட்சி மற்றும் கரவட்டி பிரதேச பகுதிகளிலே சென்று ஆய்வுகளை நடத்தியுள்ளார்கள் இந்த ஆய்வுகளின் பலனாக இந்த பிரதேசங்களில் உள்ள மாடுகள் ஆடுகள் போன்றவற்றில் இந்த மாதிரிகள் புறப்பட வேண்டும் என்றும் அந்த இரத்த மாதிரிகளை பேராதனையில் உள்ள மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்திலே பரிசோதனைகள் மேற்கொண்டு கால்நடைகளிலே இந்த கிருமிகளின் தாக்கம் எந்த அளவுக்கு இருக்கின்றது என்பதை அவதானிக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது ஏனென்றால் வீட்டிலே வளர்க்கப்படுகின்ற கால்நடைகளிலிருந்து கூட தொடர்ந்தும் இந்த நோய் மனிதருக்கு ஏற்படக்கூடிய ஆபத்துக்கள் இருக்கின்றன அந்த வகையில் அந்த முடிவுகள் வெறும் பொறுத்திருக்காமல் சில விடயங்களை எங்களுடைய கால்நடை பணியாளர்களும் ஏனைய பொதுமக்களும் அறிந்திருக்க வேண்டியது மிகவும் அவசியம் இந்த நோய் முக்கியமாக எங்களுடைய கால்நடைகளின் மேலத்தில் கூட காணப்படும் என்பதனால் இந்த நோய் காணப்படுகின்ற பிரதேசங்களிலே உள்ள கால்நடைகளை சேற்று நிலங்களிலேயும் அல்லது தண்ணீர் தேங்கி நிற்கின்ற இடங்களிலையும் மேய்ச்சலுக்கு அனுப்புவதையும் அல்லது கட்டி வைப்பதையும் தவிர்க்குமாறு நாங்கள் கால்நடை பண்ணையாளர்களுக்கு அறிவுறுத்தி வருகின்றோம் அதே போல் நாய் உங்களுக்கு தெரியும் கட்டாக்காளி நாய்களும் வீட்டு வளர்ப்பு நாய்களும் பல இடங்களிலும் கிரமமாக சலம் கழிக்கின்ற தன்மையை உடையவை அந்த பிரதேசங்களிலே நீர் தொற்று ஏற்பட்டு மனிதருக்கு அவை ஏற்பட சான்ஸ் உள்ளது அதே வேளையில் இந்த நோய் எப்படி மனிதர் உடலுக்குள் செல்கின்றது என்பதை நாங்கள் நோக்க வேண்டியது மிகவும் அவசியம் சாதாரணமாக எங்கள் உடம்பிலே உள்ள ஒன்பது வாசல்கள் இந்த இந்த கிருமி உடலில் செல்ல வாய்ப்புண்டு இதைவிட எங்களுடைய தோலிலே சிறிய கீறல் காயங்கள் காயங்கள் புண்கள் போன்றவற்றின் ஊடாக இந்த கிருமி மிக இலகுவாக எங்களுடைய தோலை தாண்டி உள்ளே சென்றுவிடும் அவ்வாறு செல்லும்போது அவை இரத்தத்தில் கலந்து மனிதர்களே அந்த நோயினை ஏற்படுத்தக்கூடிய சந்தர்ப்பங்கள் உள்ளன இதில் முக்கியமாக இந்த காலப்பகுதிகளிலே நீர்த்தங்கி இருக்கும் இடங்களிலும் குளங்களிலும் எங்களுடைய சிறுவர்கள் இளைஞர்கள் அதிக அளவிலே விளையாடுவ விளையாடுவதையும் நீச்சலுக்காக செல்வதையும் அல்லது அந்த பிரதேசங்களை மாடுகளை மேய்ப்பதற்காக செல்வதையும் நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கும் இவைகள் மிகவும் பாரதூரமான விஷயமாக நாங்கள் கருதப்பட வேண்டும் ஏனென்றால் இவைடாக அந்த அவர்களுடைய உடல்லே இந்த கிருமி லெப்டோஸ்பைரான் சொல்லப்படுகின்ற கிருமி நூல் புகுமாக இருந்தால் இது தொடர்ச்சியாக பரவும் கட்டத்திலே மிகவும் எங்களுடைய வைத்தியசாலைகள் கூட மிகவும் ஒரு இக்கட்டான நிலைமையை தள்ளப்படும் ஒரு கொரோனா அளவில் ஏற்பட்ட நிலை மாதிரியான ஒரு நிலை ஏற்படுவதற்கான சந்தர்ப்பங்களும் உள்ளன என்பதனால் இதிலே கால்நடை வளர்ப்பாளர்களும் ஏனைய பொதுமக்களும் மிக அவசிய அவசரமாகவும் அவசியமாகவும் கவனிக்க வேண்டிய விஷயங்களை நாங்கள் தந்து கொண்டிருக்கிறோம் மீண்டும் மழை பெய்து இன்னும் ஒரு வெள்ளப்பெருக்கு ஏற்படுமாக இருந்தால் இப்பொழுது தொற்று ஏற்பட்டிருக்கிற நீரிலிருந்து மேலும் பில சில பிரதேசங்களுக்கு இந்த நீர் பெறவுவதையும் அங்கேயும் அந்த நோய்கள் ஏற்படுவதையும் தவிர்க்க முடியாது என்பதை மிகவும் கவனத்தில் எடுத்து பொதுமக்கள் மிகவும் கவனமாக இந்த நாட்களிலே புழங்க வேண்டும் என்பதை நாங்கள் மிகவும் இறுக்கமாக அறிவுறுத்துவதற்கு விரும்புகின்றோம் கொழும்பிலிருந்து நே கொழும்பிலிருந்து இல்லை உண்மையிலே கண்டிப்பில் பேராதனையில் எங்களுடைய மிருகவியல் ஆராய்ச்சி நிலையத்தில் இருந்து பாக்டீரியா விசேடத்துவம் பெற்ற நிபுணர்கள் இங்கே வந்திருந்தார்கள் அவர்கள் வந்து அந்த பிரதேசங்களிலே அதாவது பருத்தித்துறை மற்றும் கரவட்டியில் உள்ள துண்ணாலை பகுதிகள் போன்றவற்றிலே இந்த விலங்குகள் விலங்குகளை வளப்போருடனான கலந்துரையாடல்களை மேற்கொண்டு இன்று முதல் அந்த விலங்குகளில் இருந்து இரத்த மாதிரிகள் ஏற்படுவதற்கான வேலைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றன அந்த இரத்த மாதிரிகளிலே இந்த பாக்டீரியாக்கள் கண்டறியப்படுமாக இருந்தால் நாங்கள் கால்நடைகளை காப்பாற்றுவதற்கும் விசேட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டும் அதே நேரம் அது கா அந்த கால்நடைகளிலிருந்து அந்த பொதுமக்களுக்கு அந்த கால்நடைகளை பராமரிக்கும் பொதுமக்களுக்கான ஒரு எச்சரிக்கையை விடுவதற்கும் இது இலகுவாக வழியாக இருக்கும் இந்த நோய் நேரடியாக நீர்நிலைகளிலிருந்து மனிதருக்கு இருக்கலாம் அல்லது அந்த நீர்நிலைகளிலே மேய்ச்சலுக்கு செல்கின்ற அல்லது கட்டி வைக்கப்படுகின்ற கால்நடைகளுக்கு வந்து கால்நடைகளின் சிறுநீரில் ஊடாக கூட மனிதருக்கு பெறவிருக்கலாம் இந்த இரண்டில்